நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோம்னா மதுரையில் வந்து அறுபடை வீட்டையும் ஒன்றா அமைச்சிருக்காங்க. ஸோ அதை பார்த்துலாம் தான் வந்தேன். இதை பார்த்து எனக்கு கிடைச்ச சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கணும், அருளும் சந்தோஷமும். ஸோ அதுக்காக தான். இதில் பார்த்தீங்கன்னா முதல் படை வீடு, கடைசி படை வீடு ரெண்டுமே மதுரை டிஸ்ட்ரிக்ட்லேயே இருக்குது. மதுரை வந்தால் ரெண்டு படை வீடையும் கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. முதல் படை வீடு நம்ம திருப்பரங்குன்றம். ரெண்டாம் படை வீடு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் இருக்குது. மூணாவது படை வீடு நம்ம பழனி. பழனி போனாலே பஞ்சாமிர்தம் தான். ஸோ வந்து பழனி போங்க. மூன்றாவது படை வீடு. நான்காம் படை வீடு பார்த்தீங்கன்னா சுவாமிமலை. சுவாமிமலை வந்து தஞ்சாவூர் கிட்ட இருக்குது. ஐந்தாம் படை வீடு திருத்தணி. ஆறாம் படை வீடு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் இருக்க அழகர் கோயிலில் இருக்கிற பழமுதிர்ச்சோலை. ஸோ ஆறு படை வீடையும் ஒன்றா பார்க்குற தரிசனம் எனக்கு மட்டும் கிடைக்காம உங்களுக்கு சேர்ந்து கிடைச்சது நினச்ச சந்தோஷம். ஸோ வாங்க உள்ளே போய் அறுபடை வீட்லேயும் கோயிலில் சாமி எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். இதான் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு. ரெண்டாவதாக திருச்செந்தூர் படை வீடு.
மூவ் பண்ணுங்க அப்படியே. அதை மூவ் பண்ண. நான் பார்த்து மூவ் பண்ண. போட்டு அங்கே போய் எடுத்துவானே. நான் போட்டு அப்படி போய் அப்படியே போய் போனேன். பார்த்து மூவ் பண்ணுங்க வாங்க.
ஸோ மூணாவது படை வீடு பழனி. ஸோ போய் பார்ப்போம். உள்ளே திரை போட்டிருக்காங்க, இனிமேல் ஓப்பன் பண்ணுவாங்க.
ஊரும் பழனியப்பா, உன் பேரும் பழனியப்பா, அறுதலை வேண்டுகின்றோம் எங்கள் அறுதலை.
நான்காம் படை வீடு சுவாமிமலை.
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, அறுபடை வீடு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐந்தாம் படை வீடான திருத்தணி.
தேவர் குறை தவிர்த்து சினம் தணிந்து வள்ளி தெள்ளு தமிழ் குரத்தி தன்னை மணந்து. தேவர் குறை தவிர்த்து சினம் தணிந்து வள்ளி தெள்ளு தமிழ் குரத்தி தன்னை மணந்து. காவல் புரியவென்று அமர்ந்த மலை, காவல் புரியவென்று அமர்ந்த மலை எங்கள் கன்னித்தமிழர் திரு தணிகை மலை, தணிகை மலை, திருத்தணிகை மலை.
நம்ம கடைசியாக பார்க்குறது நம்ம அழகர் கோயிலில் இருக்கிற பழமுதிர்ச்சோலை. இதுதாங்க கடைசி படை வீடு.
அழகன் ஒருவன் என்றான் அவனை முருகன் என்போம். அழகன் ஒருவன் என்றான் அவனை முருகன் என்போம்.